அன்பானவர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு முன்னாள் நடிகர், இந்நாள் அரசியல்வாதி, டிவிகேயோட தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் vijay அவர்கள் வந்து மதுரையில் ஒரு மீட்டிங் நடத்துதாரு. அது அவருடைய ஜனநாயக நாட்டில் யார் வேணாலும் அரசியல் கட்சி ஆரம்பிக்கலாம், மீட்டிங் நடத்தலாம், அது அவங்களுடைய உரிமை. ஆனால் அவர் இன்று நடத்திய கூட்டத்தில் சில விஷயங்கள் அவர் வந்து பேசினார். அதுவும் அம்பண்டமான பொய்கள். அதுலேருந்து நான் முரண்படுவேன். அது என்ன விஷயம்னா, பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி இதை பற்றி சொகுசு ஒரு வார்த்தை யூஸ் பண்ணார், வெளிநாட்டுக்கு போகிறாரு அப்படின்னு. அது மிகப்பெரிய தவறு vijay அவர்களே. ஏன்னா நாலு தடவை அவருடைய வாழ்க்கை வரலாற்றை நீங்கள் படித்தீர்களா என்னன்னு தெரியல, எனக்கு தெரியும். ஏன்னா அவர் நாலு தடவை சிஎம்மாக இருந்திருக்காரு. அது போக மக்கள் மூன்றாம் முறையும் அவரை பிஎம்மாக, அதாவது நமது நாட்டின் பாரத பிரதமராக உட்கார வச்சிருக்கிறாங்க. அது சும்மாலாம் வர முடியாது vijay அவர்களே. சில தியாகங்கள் செய்தால்தான் வர முடியும், மக்களுக்கான நல்லாட்சி கொடுத்தால்தான் வர முடியும் என்பதை மறந்து விடாதீர்கள். உங்கள் வயதில் இருக்கும் ராகுல் காந்தியை வந்து பிரதமராகவோ இல்லைன்னா முதல்வராகவோ அங்குள்ள மக்கள் வர வரவிடாமல் இவருக்கு கொடுத்துருக்காங்கன்னா, அதாவது மரியாதைக்குரிய பாரத பிரதமர் கொடுத்துருக்காங்கன்னா, அவர் மகத்தான ஆட்சி, சிறப்பான ஆட்சிகள், சிறப்பான திட்டங்கள் மக்களுக்கு கொடுக்க போய் தான் அவரை கொடுத்துருக்குறாங்க. ஒன்று. அதுக்கப்புறம் ஆர்எஸ்எஸ் அடிமை அப்படி இப்படின்லாம் பேசுனீங்க. அதாவது ஆர்எஸ்எஸ் வந்து ஒழுக்கத்தில் சிறந்தவர்கள். என்னை பொறுத்த வரைக்கும் ஆர்எஸ்எஸ் இருக்கிறவங்கள மாதிரி ஒரு நாள் ஒரு நாள் அவங்களுடைய வாழ்வியல், அவங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் ஒரு நாள் வாழ்ந்து காட்டுங்க, நான் வந்து அரசியலை விட்டே போயிருந்தேன். ஏன்னா நீங்கள் வந்து ஒருவரை பற்றி குறை சொல்லும்போது அவர்களை பற்றி முழும முழுமையாக குறைய சொல்லக்கூடாது, நம்ம வேலையை தான் நம்ம பார்க்கணும். இருந்தாலும் சிலர் மற்றவர்களை குறை சொல்லியே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அரசியலில். அதுக்காக சொல்கிறேன், முதல்ல அதை நீங்கள் கவனிக்கணும். அவங்களுடைய வாழ்வியெல்லாம் வேற மாதிரி, மிக சிறந்த வாழ்வியல், அதை நீங்கள் மறந்துடாதீங்க. பிறகு நீங்கள் வந்து உங்களுக்குன்னு யாரையுமே, அதாவது உங்கள் கட்சிக்குன்னு உங்களுக்குன்னு ஒரு ஆளை நீங்கள் முன்னிலைப்படுத்தவே இல்லை. நீங்கள் முன்னிலைப்படுத்துனது ஃபுல்லுமே பெரியார், எம்ஜிஆர், காமராஜர் அவர்கள், அம்பேத்கர் அவர்கள், அவர் தான் முன்னிலைப்படுத்திங்க. அதெல்லாம் ஏற்கனவே முன்னிலைப்படுத்திட்டாங்க. அதனால் உங்களுக்குன்னு ஒரு முன்னிலைப்படுத்துறதுக்கு ஒரு விஷயமே இல்லை. அதனால் வரக்கூடிய காலங்களில் மக்கள் முடிவு செய்வார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாரதிய ஜனதா கட்சி, அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய வெற்றி அடைவார்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். பாரத் மாதா கி ஜெய், ஜெய்ஹிந்த். வாழ்க பாரதம், வளர்க தமிழகம்.